ஆனந்தனா.
பாதிக்கப்பட்ட சமுதாயம். மாநில சுயாட்சி. மாநில சுயாட்சி. டாக்டர் கலைஞரின் புகழ். கலைஞரின் புகழ்.
பகுத்தறிவு பகவான் தந்தை பெரியாரின் புகழ். பகுத்தறிவு பகவான் தந்தை பெரியாரின் புகழ். பேரறிஞர் அண்ணாவின் புகழ். பேரறிஞர் அண்ணாவின் புகழ். முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞரின் புகழ். முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞரின் புகழ். அண்ணா வழியில். அண்ணா வழியில். பாதிக்கப்பட்ட சமுதாயம். பாதிக்கப்பட்ட இந்தி திணிப்பை, இந்தி திணிப்பை வன்முறை தவிர்த்து, வன்முறை தவிர்த்து மாநில சுயாட்சி, மாநில சுயாட்சி. வாழ்க வாழ்க வாழ்கவே! கழக தலைவர் வாழ்க! வெல்க வெல்க வெல்கவே! திமுக கழகம் வெல்கவே! ஸ்டாலின் தொடரட்டும், தமிழ்நாடு வெல்லட்டும். ஸ்டாலின் தொடரட்டும், தமிழ்நாடு வெல்லட்டும்.
மௌன ஊர்வலத்தோடு அவருக்கு மரியாதை செலுத்தி எங்களுடைய இயக்கத்தை சார்ந்திருக்கின்ற அனைத்து நிலையிலும் இருக்கின்ற நிர்வாகிகளும் முத்தமிழர் அறிஞர் கலைஞருடைய உடன்பிறப்புகள் அனைவரும் ஊர்வலமாக வந்து நம்முடைய பேரறிஞர் பேராசான் அண்ணாவுடைய திருவுருவ சிலைக்கு இன்றைக்கு நாங்கள் மாலை அணிவித்து எங்களுடைய உறுதிமொழியாக வருகின்ற 2026இலும் ஸ்டாலின் தொடரட்டும், தமிழ்நாடு வெல்லட்டும் என்கின்ற அந்த கோஷத்தையும் முத்தமிழர் கலைஞர்களுடைய ஐம்பெரும் முழக்கங்களையும் இங்கே நாங்கள் எழுப்பியிருக்கின்றோம்.
ஆடியோ தூக்குனேன், ஆடியோ லோகோ தூக்குனேன். லோகோ தெரியல. அப்படி. லோகோ தூக்குனேன் கிளியர் பண்ணு.
இந்த ஆண்டு என்பது நம்முடைய தமிழ்நாட்டு முதலமைச்சர் சொன்ன மாதிரி தான், கருத்து கணிப்பெல்லாம் கடந்து இன்னும் அதிகப்படியான இடங்களை நாங்கள் வெல்வோம். நாட்டு மக்களுக்காக தொடர்ந்து நாங்கள் உழைப்போம். உழைக்கக்கூடிய அந்த நல்ல நம்பிக்கையை தொடர்ந்து மக்கள் எங்கள் மீது வைத்திருக்கிறார்கள் என்கின்ற அந்த எண்ணம் எங்களுக்கு இருக்கிறது.
சார், அநீதி அராஜகம் தில்லுமுள்ளு, இதுதான் வந்து திருக்குறள், புது திருக்குறள் வந்து அப்படியே எழுதுவார் சொல்லி எழுதியிருக்காரு.
இல்லை, நான் அது அவங்களுடைய கட்சி சார்ந்து அவங்களுடைய ஒரு ஆண்டு விழாவில் வந்து அவங்களுடைய தோழர்களை உற்சாகப்படுத்திட வேண்டும் என்கிறதுக்காக அவர்கள் பேசியிருக்கிறதா தான் நான் நினைக்கிறேன் நான். ஸோ எங்களை பொறுத்த வரைக்கும் தமிழ்நாடுடைய முதலமைச்சர் தமிழ்நாட்டுடைய தலைவராக பொறுப்பேற்றதிலிருந்து பல்வேறு விமர்சனங்களை தொடர்ந்து எங்கள் மேலே வச்சுக்கிட்டே வந்தாலும் தொடர்ந்து நாங்கள் வெற்றி பெற்று கொண்டே இருக்கிறோம் என்று சொன்னால் எங்களை பொறுத்த வரைக்கும் நாங்கள் வென்றது இடங்களை அல்ல, மக்களின் மனங்களை அப்படிங்கிறது நாட்டு மக்களுக்கே தெரியும். மக்களுடைய மனங்களை வெல்வதற்கான என்னென்ன வேலைகளை எங்களால் செய்ய முடியுமோ கண்டிப்பாக அந்த பணியில் எங்களை நாங்கள் முழுமையாக ஈடுபடுவோம்.
பட்ஜெட்லயும் தமிழ்நாட்டுக்கு எதுவும் நிதி ஒதுக்கல. நம்ம கல்வி சார்ந்து கூட எதுவும்.
அதான் தமிழ்நாட்டு முதலமைச்சர் தன்னுடைய அறிக்கையிலே சொல்லியிருக்காங்க இல்லையா, ஏமாற்றம் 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 அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஒட்டுமொத்தமாக இந்தியா முழுவதும் மாநிலத்துக்கு பகிர்ந்து தர வேண்டிய நிதி என்பது 41% 50% மாறிட வேண்டும். 16வது நிதிக்குழுவினால் அது சரி செய்யப்படும் என்று நினைத்தோம். ஆனால் மீண்டும் அந்த 41 தான் தொடர்கிறது என்பது கவலை அளிக்கக்கூடியதாக இருக்கின்றது. குறிப்பாக அந்த 41ஐயும் பிரித்து தரும்பொழுது தமிழ்நாட்டுக்கு வெறும் 4.097% தான் நாங்கள் கொடுக்குற வரி பணத்திலிருந்து எங்களுக்கு திருப்பி தந்தாங்கன்னா திட்டங்களை எப்படி எங்களால் செயல்படுத்திட முடியும்? அதே மாதிரி நாம் எதிர்பார்த்த பல்வேறு மெட்ரோ ரயில் திட்டத்திலேருந்து பெரிய பெரிய ப்ராஜெக்டுக்காக எந்த நிதியையும் அவர்கள் வழங்காமல், குறிப்பாக எங்களுடைய பள்ளி கல்வித்துறை சார்பாக வழங்க வேண்டிய 3548 கோடி ரூபாயை பற்றி எதுவுமே அதில் பேசப்படாமல், சிறப்பாக செயல்படுத்திய ஜல்ஜீவன் மிஷன் சார்ந்திருக்கக்கூடிய 3112 கோடி ரூபாயை வழங்காமல் இப்படி நீங்கள் ஒட்டுமொத்தமாக தமிழ்நாடு இருக்குது என்று சொன்னால் திருச்சியில் இருக்கின்ற இரண்டு அமைச்சர்கள் சார்ந்திருக்கின்ற துறைக்கே வரவில்லை என்று சொன்னால் அப்போ எப்படிப்பட்ட ஒரு பட்ஜெட்டாக இது இருந்திருக்குது. அதனால தான் தமிழ்நாட்டு முதலமைச்சர் சொல்லும்போது இது வந்து விவசாயிகளாக இருந்தாலும் சரி, ஏழை எளிய மக்களாக இருந்தாலும் சரி, எல்லா விதத்தில் தரப்பினரும் ஏமாற்றம் அளிக்கக்கூடிய ஒரு பட்ஜெட்டாகத்தான் இது அமைந்திருக்கிறது என்று சொன்னார்.